எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
குழந்தைங்களுக்கு மிகவும் பிடித்தது அவர்களோட பெயர்தான். நான் உன் பெயரை எழுதட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்களோட முகத்துல தெரியும் மகிழ்ச்சிய பார்க்கணுமே. இந்த ஆர்வத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போமா? எழுத்து அறிமுகமே இல்லாத குழந்தைகளும் தங்களோட பெயரை மட்டுமல்லாம தங்கள் நண்பர்களோட பெயர்களையும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒவ்வொரு குழந்தையா உங்க பக்கத்துல கூப்பிடுங்க. அவர்களோட பெயரை கேட்டு அத ஒரு அட்டையில எழுதுங்க. நீங்க எழுதும்போது குழந்தைகளை உங்களோட வலது புறத்துல நிக்க வைங்க. எழுதுவதை பாக்குறீங்களா அப்படின்னு கேளுங்க. அவரவர் பெயர் எழுதப்பட்ட அட்டைய அவங்களோட சட்டையில பொருத்துங்க. முதல் வாரம் நாள்தோறும் அட்டைய நீங்களே எடுத்து படிச்சு காட்டி அவங்களோட சட்டையில பொருத்தி கொடுங்க. காலையில கொடுத்துட்டு மாலையில வாங்கிடலாம். ஒவ்வொரு நாளும் வரைபடத்தாள்ல வரிசையா எழுதிய பெயர்களை தொட்டு காட்டி வருகையை பதிவு செய்யுங்க. வருகையை பதிவு செய்யும் போது குழந்தைங்க அதை உன்னிப்பா கவனிப்பாங்க. தங்களோட பெயரை பார்த்த உடனே எளிதா அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. நண்பர்களோட பெயர்களையும் அடையாளம் காண முயற்சிப்பாங்க. இரண்டாம் வாரம் 7-8 பெயர் அட்டைகளை மேசை மேல பரப்பி வச்சு அவர்களோட அட்டைய தேர்ந்தெடுக்கும்படி சொல்லுங்க. ஒவ்வொரு குழந்தையா கூப்பிட்டு அந்த குழந்தையோட பெயரட்டையோட கூடுதலா ஒன்றோ இரண்டோ அட்டைகளை எடுத்து அவை யாருடையவை என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்ய சொல்லலாம். மூன்றாம் வாரம் குழந்தைகளோட பெயர்களை வரைபடத்தாள்ல எழுதி வைங்க. வரைபடத்தாள்ல உள்ள பட்டியல்ல தாம் பெயரை கண்டுபிடிக்க சொல்லுங்க. நீங்க தொட்டு காட்டும் பெயரையும் கண்டுபிடிச்சு சொல்ல சொல்லுங்க. பெயர்களை வரிசை மாற்றி எழுதி வகுப்புல தொங்கவிட்டு அவற்றை படித்து வருகை பதிவு செய்யுங்க. நான்காம் வாரம் மேசை மீது குழந்தைகளோட பெயரட்டைகளை பரப்பி வச்சு எத்தனை பெயர்களை குழந்தைகளே கண்டுபிடிக்கிறாங்க என்பதை அறிஞ்சிக்கலாம். அல்லது உங்களுக்கு பதிலா குழந்தைங்க யாரையாவது வருகை பதிவு செய்ய வைத்து எத்தனை பெயர்களை அந்த குழந்தையால அடையாளம் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்றத நாம பார்க்கலாம். இந்த செயல்பாடை செய்வதன் மூலமா குழந்தைங்க தங்களோட பெயரை மட்டுமல்லாம தங்கள் நண்பர்களோட பெயர்களையும் 4 வாரங்களுக்குள்ள நல்லா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க.